हुन्छ त लाइभको आवाज कसरी आउँछ सुन्नु न छिटो। सुन्दैन? सुन्यो? खोइ यहाँनिर। हाई। सुन्यो? Hi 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 hi. Clear sound கேக்குதா கல்பனா? சவுண்ட் கிளியரா கேக்குதா? ஹாய் முருகன் பிரதர், வாங்க வாங்க, வணக்கம். சவுண்ட் கிளியரா கேக்குதா? சவுண்ட் கிளியரா கேக்குதா? கேக்குதா? Okay okay okay. கேக்குதா Murugan brother? Okay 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 okay, கிளியரா இருக்கா? அப்போ லைவ் டுகெதர் ஜாயின் பண்ணாதான் கிளியரா இருக்காதோ என்னன்னு தெரியலையே. சாப்பிட்டியா கல்பனா? ஜாக் முருகன் பிரதர் ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் நைட்டுக்கு? வாங்க வாங்க கௌதம் பிரதர், வணக்கம் வணக்கம், எல்லோருக்கும் வணக்கம். லைவ் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் கிளியரா கேட்காத என்னன்னு தெரியலையே. சாப்பிடல சாணம். ஏன் என்னாச்சு? ஏன் என்னாச்சு? இருக்கு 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 இருக்கு, ஞாபகம் இருக்கு பிரதர். லைவ் டுகெதரா? ஆமா ஆமா ஆமா, லைவ் டுகெதர் தான், லைவ் டுகெதர் தான். இருங்க ஒரு நிமிஷம் வரேன்.
Live together தான். Okay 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 okay. இல்ல என்னது என்னமோ சொல்லலான்னு வந்தேன். தாமஸ் பிரதர் இன்னும் வரலையா? நீங்க விருதாச்சலம் இல்லைன்னா விருதுநகர். ஓகேவா Gautham brother? Okay okay Gautham brother. கரெக்டா? யாரு வருவாங்கன்னு தெரியலையே.
யாரு வராங்கன்னு தெரியலப்பா எனக்கு. தாமஸ் பிரதர் வரேன்னு சொல்லியிருக்காரு. ஐயா வரேன்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் தெரியல. வருவாரு, வரேன்னு சொல்லியிருக்காரு. வணக்கம் நலமா நான் இலங்கை. வாங்க வாங்க துணி பிரதர், வணக்கம் வணக்கம். வருவாரு. வணக்கம் நலமா நான் இலங்கை. வாங்க வாங்க துணி பிரதர், வாங்க வெங்கட் ஐயா, வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ரெண்டுல ஒண்ணு. ஐயோ, விருதாச்சலமா? இனிய இரவு வணக்கம். How are you? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் பிரதர், சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வாய்ஸ் கேக்குதா? வாய்ஸ் கேக்குதா? சாப்பிட்டீங்களா ஐயா? ஹாய் சவுதி மன்னர்களே வணக்கம். வாங்க வாங்க, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சமையல் இன்னைக்கு? வாய்ஸ் விட்டு விட்டு கேக்குதா ஐயா? ஹெட்போன் எடுங்க காதுல இருந்து. அரைகுறையா கேக்குதா? ஐயோ.
இப்ப கேக்குதா? விட்டு விட்டு கேக்குது சாமி. இப்ப கேக்குதா? இப்ப கேக்குதா நண்பர்களே, தோழிகளே, தோழர்களே, இப்ப கேக்குதா? ஹாய் கல்பனா தங்கச்சி, வணக்கம் அப்படிங்கிறாரு தாமஸ் பிரதர். கேட்கல.
சரி, இப்ப கேக்குதா? இப்ப கேக்குதா? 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 கேக்கல, கேக்கல, கேக்கல. एकदम कामै नलाग्ने भएको, कामै नलाग्ने भएको नि केही हुँदै हुँदैन। வாய்ஸ் வரலையா பிரதர்? என்ன பிரதர் வரல வரலங்கிறீங்க? ஐயோ. ஹலோ, கேக்குதா? ஐயோ, कोही पनि கேக்கல கேக்கல भन्दा क्या हो? ஹலோ ஹலோ, மக்களே மக்களே, வருது கிளியர் இல்லை. வருது கிளியர் இல்லையா பிரதர்? இங்க கொடுங்க. என்ன brother? Network problem, network ப்ராப்ளமா இருக்குமா? ஹாய் ஹாய், வணக்கம் எல்லோருக்கும், வணக்கம் எல்லோருக்கும், வணக்கம். Live together.
Hi Kalpana எப்படி இருக்க அப்படிங்கிறாங்க செந்தில் பிரதர். இப்ப கிளியர் இருக்கு. இப்ப கிளியர் இருக்கா? அப்ப நெட்வொர்க் ப்ராப்ளம் தான் நினைக்கிறேன். என்ன பண்றது, ஒண்ணும் பண்ண முடியாது. ஹாய் செந்தில் அண்ணா வணக்கம் அப்படிங்கிறது கல்பனா. ஹெல்த் ஓகேவா கல்பனா அப்படிங்கிறாரு செந்தில் பிரதர். ம். अहिले यो लाउँदै इङ्ग्लिसबाट लेखा म पढ्न जान्दैन भने। यो होइन, यो होइन, अर्को। ஓகே செந்தில் அண்ணா அப்படிங்கிறது கல்பனா. நெட்வொர்க் ப்ராப்ளமா? அப்படிதான் தெரியுது பிரதர். இவர் மொபைல்லையும் கிளியரா வரமாட்டேங்குதே சவுண்டு. ஹாய் சிஸ், வாங்க வாங்க வெங்கட் பிரதர் வணக்கம் வணக்கம். ஹாய் வாங்க வாங்க வெங்கட் பிரதர் வணக்கம் வணக்கம். சமையல் பண்ண முடியல கிச்சன்ல அப்படிங்கிறது கல்பனா. ஏன் நேத்து லைவ் வரல கல்பனா அப்படிங்கிறாரு செந்தில் பிரதர். இப்பதான் கேக்குது. இப்பதான் கேக்குதா ஐயா? Okay okay. Live டுகெதரா? ஆமாமா, லைவ் டுகெதர் தான் ஐயா. ஜாயின் பண்ணவா? வாங்க ஐயா வாங்க. ஜாயின் பண்ணிட்டு அப்படியே ஜம்ப் பண்ணிட்டு வாங்க ஐயா. ரோக ரோக லைவ் ஆன் வந்து ढोका बन्द गर ढोका बन्द गर त। यो லைவ் டுகெதர் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் நெட்வொர்க் ரொம்ப மோசமாகுது என்னன்னு தெரியல பிரதர். எனக்கு அப்படிதான் தோணுது. ढोकाबाट बन्द गर। म यो जोइन गरेपछि पुण्यको आवाज आउँछ। यो बन्द न त्यो एकछिनपछि जानु यहाँबाट। एकछिनपछि जानु भने भित्र नै यहीँ बस्ने हो तपाईँ? நான் ஊருக்கு போயிருந்த செந்தில் அண்ணா, அதான் வரல அப்படிங்கிறது கல்பனா. செந்தில் அண்ணா அதான் வரல. வாங்க செவிலியர் செந்தில் அவர்களே வணக்கம். வாங்க செவிலியர் செந்தில் அவர்களே வணக்கம். ஓ அப்படியா?
ஓ அப்படியா? काहीँ क्लियर आवाज आउँदो, काहीँ आउँदैन क्या। எங்க நாத்தனார் வீட்டுல. வாங்க வாங்க பிரதர், வணக்கம். வணக்கம் ஐயா, வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
அப்பா நல்லா இருக்கேன் சிஸ்டர். அப்ப அதை வந்தேன் ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி. ஆனா வாய்ஸ் கிளியராவே இல்லையே, இது விட்டு விட்டு கேட்டுச்சு.
अर्को केही नहोला। ம். என்ன சாப்பிட்டீங்க பிரதர்? ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குதே. லைவ் டுகெதரே வேஸ்ட்ன்னு நினைக்கிறேன்.
கேட்கலையா? வேஸ்ட்லாம் கிடையாது, லைவ் டுகெதர் தான் பெஸ்ட் நார்மல் லைவோடு. நீங்க மட்டும் தான் பேசுவீங்க நார்மல் லைவ்.
இல்ல பிரதர், எனக்கு சவுண்ட் சரியா கேட்கலையே.
அப்ப கட் பண்ணிட்டு வேணா போடுங்க. கட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் இருந்து போடுங்க.
சரி இருங்க, கட் பண்றேன்.
கட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் இருந்து போடுங்க.